நான் ராத்திரியில் வாடுறடி ஒன்னாலு.
அட அதுக்கு மேல அதுக்கு மேல இன்னும் இருக்கு பின்னால பொட்டெடுத்து.
பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூ எடுத்து வச்சு விடவா முன்னால. நான் ஒன்ன மசக்கி பேச அட தொடி தொடிக்குது மீச. இந்தா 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 இந்தா.
ஏ ரொம்ப ஆசை, நான் விடிய விடிய பேச. டங் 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 டங்
ஏய் கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்த முன்னு தாடி.
இந்தா இந்தா வாயா ஓ இஷ்டம் போல தாயா.
அப்படி கிட்ட கிட்ட வாடி ஒரு முத்த முன்னு தாடி.
இந்தா இந்தா வாயா ஓ இஷ்டம் போல தாயா.
நான் வச்சேனே வச்சேனே ஆசை வச்சேனே.
நான் தொட்டேனே தொட்டேனே நெருங்கி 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 பொட்டெடுத்து
பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னாலே.
சீப்பெடுத்து சீப்பி விடவா தன்னால, எங்க வழியில வாங்கி மாட்டி விடுவோம் கையால.
நான் ராத்திரியில் வாடுறண்டி ஒன்னாலே, நான் ராத்திரியில் வாடுறண்டி ஒன்னாலே.
ஓ அட அதுக்கு மேல அதுக்கு மேல இன்னும் இருக்கு பின்னால பொட்டெடுத்து.
பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னாலே.
நாம் சமான பொண்ணு அலைத உன் கண்ணு.
இந்தா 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 இந்தா. ஆடா நீ நாடு பொண்ணு கட காதல் வந்து பண்ணு. இந்தா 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 இந்தா.
ஏய் தொட்டு தொட்டு பேசி என்ன மத்தளம் போல்வாசி.
எம்மா எம்மா சுஜி நீ எனக்கு ஏத்த ஏசி.
தொட்டு தொட்டு பேசி என்ன மத்தளம் போல்வாசி.
எம்மா எம்மா சுஜி நீ எனக்கு ஏத்த ஏசி.
கொல்லாதே கொல்லாதே என்ன கொல்லாதே.
நீ சொல்லாதே சொல்லாதே உனக்கு எனக்கு இருக்க நம்ம பொட்டெடுத்து அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே, நான் பூ எடுத்து வச்சு விடவா பின்னாலே.
இப்பெடுத்து சீவி விடவா தன்னால, இங்க வழியில வாங்கி மாட்டி விடுவோம்
அப்படி சூப்பர். தந்தான தானா உனக்கிற போறத்துல உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கிற போறத்துல கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ண கையோட கூட்டி வருங்க.
கண்டா வர சொல்லுங்க, என்ன கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா,
அப்பா அப்பா ஓஹோ,
ஒத்த போத கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்துல ஒருத்தர் அப்பா. கூட்டி வர்றங்க, கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வர்றங்க. கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வாருங்க.
கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் சாட்சி இல்லை.
ஓய்
சுந்தரலிங்கம் எங்க தேவேந்திர குலத்தில் பிறந்த சுந்தரலிங்கம், சுந்தரலிங்கம்
சுந்தரலிங்கம் சுந்தரலிங்கம் தாகி சுந்தரலிங்கம் சுந்தரலிங்கம் தாகி சுந்தரலிங்கம்
சுதந்திர தியாகி அம்மா சுந்தரலிங்கம், சுதந்திர தியாகி அம்மா சுந்தரலிங்கம், எங்க தேவேந்திர குலத்தில் பிறந்த சுந்தரலிங்கம்.
சுந்தரலிங்கம் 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 தாகி சுந்தரலிங்கம் சுந்தரலிங்கம் தாகி சுந்தரலிங்கம்
அப்படி வெள்ள வெள்ள குதிரை இல்ல சுந்தரலிங்கம்,
சுந்தரலிங்கம். என் வயிற்ற வெடியாக்கி கொளுத்தாத,
நான் தாண்டி வேலைக்காரன் உன்னை அழுகாம ஆள போறேன்.
இப்போது மொத்தம் தரேன், இல்ல பின்னாடி மொத்தம் தரேன்.
மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி ஜாதகத்தில் ஒரு உச்சம் தாண்டி
தஞ்சாவூரே சுத்தி நானா என் பக்கம் வந்தா உன்னை வெட்டு வேண்டா.
தொப்புல கட்டி வச்ச தெப்ப குலமா நாதத்தை குல அங்கிருந்து கப்பல் வருமா.
உளராத உளராத வாங்கி தர போறேன்.
பூம் பூம்பு மாட்டுக்காரன் நீ சொன்ன வீட்டுக்காரன்.
குத்தாட்டி காட்டாதடா, உன் பொண்டாட்டி நான் இல்லடா.
மதுரை ஜில்லா மச்சம் தாண்டி உன் ஜாதகத்தில் குரு உச்சம் தாண்டி.
துமுகு அமுகு துமுகு சரியில்லை, சேர் உடையுது.
ஏமா ஏமா அவரை சொல்லலாமா?
அபி காமதிரி அபி எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்குள்ளே வரணும்.
அவருக்கு ஐயா வந்தனமா, ஐயா வந்தன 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 ஓத்தா அம்மா சந்தானம்
ஆடிய வந்தன ஐயா வரம்பழத்தை வாங்கி வந்த வாசமுல்லா சந்தானம்.
வரும் பொழுது வாங்கி வந்த வாசம் உள்ள
ஆட்டி சந்தனத்தை புசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க.
ஐயா சந்தனத்தை புசுகணிக்க சந்தோஷமா பாருங்க.
அடிய வெத்தலைனா அக வெத்தலைனா
ஐயா வெத்தலை நான் வெத்தலை தஞ்சாவூர் வெத்தலை
அடி வெத்தலை நான் வெத்தலை தஞ்சாவூர் வெத்தலை வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி விட்ட பத்தலை
வாங்கி வந்த ஒத்தையில வாங்கி கூட பத்தலை
அக்கா பத்தலை போக வேணாம்.
ஊருக்கு நீ மகடம் நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கிறதோ.
சுஜி உங்க அவரை போல யாரும் இல்ல, அலசி பாரு உலகத்தில்.
அவர்
அண்ணன் அண்ணன் ஐயா அன்பு
அண்ணனா அண்ணனடா அன்பு கொண்ட உள்ளமடா ஊரெங்கும்
ஊரெல்லாம் கொண்டாடுவோம் பேரத்தான். நீ
நீ தங்க கட்டி சிங்க குட்டி தன தனன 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 ஓ பேர சொல்லு வட்டி தொட்டி
திரத்த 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 தனன்னு திரத்த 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 தனன்னு
நீ பொட்டு வச்ச தங்க.
ஒரு வாழந்தடா
திண்டுக்கலே திண்டுக்கலே பெரிய பூட்டு எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நான் பிக்கலே அம்பிக்கலே ஆத்தோரம் பறிக்கலே ஐயா மாற தோச்சு பாரு கருங்களே.
ஆட்டிய மனச பறி கொடுத்தடி என் மங்கைய மால் கூந்தலு கொள்ளு தங்கம்மா மினு மினுக்குதடி உடம்புல தக்காளி போல் தலை தலக்குதடி.
ஆமா ஓராஜா ஏ நகர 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 நகரதா நாளைக்கு குளிக்க எனக்கு ஒரு தங்க தேருதா. ஏ நகர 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 நகரதா நாளைக்கு குளிக்க எனக்கு ஒரு தங்க தேருதா. திண்டுக்கலே திண்டுக்கலே பெரிய பூட்டு எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு.
ஏ தந்தான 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 தந்தான
உடம்ப பாரு சந்தன காடு நீங்க தானா வீரு பாலு இதுக்கு வாச எந்த பையன் பாக்குறான் கிடைச்சா போதும் ஜச திசை நோக்குறான்.
அது சிரிக்காத கப்புசலையே ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே ஓ தங்க போக மினு மினுக்குதடி உடம்பு தக்காளி போல் தலை தலக்குதடி.
ஓராஜா ஆமா வேட்டைக்கு நான் மைத்த புட்டி போதைக்கு நான் பொண்ணை பொட்டி ஆசைக்கு நான் ஆற பொட்டி தோசைக்கு நான் கரப்பு சொகத்துக்கா நீ வரணும் மோகத்துக்கா நீ வர புத்திக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் பரசம். நகர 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 நகரதா நாளைக்கு குளிக்க எனக்கு ஒரு தங்க தேருதா.
அவ
நகர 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 நகரதா நாளைக்கு குளிக்க எனக்கு ஒரு தங்க தேருதா. திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல பெரிய போட்டு எனக்கு உங்ககிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. சின்ன இடையும் சிக்கி மாநிலம் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம் நிமிர்ந்து பார்த்தா கேரளையா வில்லாசம் கண்ணு தானா இங்க இங்க ஒரு
அடி நாட்டு விட்டு நாட்டு வந்தா சிரிக்கி உன வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு பரங்கி மலை போல இருக்க பெருத்து உனதுக்கு புறக்கிட்டுக்கு நான் அறுத்து.
ஆமா. செல்ல கொல்ல வெப்ப கொல்ல நடந்து வரும் நீச்ச கொல்ல பட்டா இல்ல தெருப்பு நல்லா தட்ட புட்டா புளிப்பு சோகத்துக்கா நீ வரனா மோகத்துக்கா நீ வ குத்துக்கலாம் தின தினம் பேசிக்கலாம் பரசு.